அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த ஆடி மாதமானது ஜூலை 17ஆம் தேதி அன்று பிறக்கின்றது. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகும் ஒரு தமிழ் மாதமானது பிறக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதமும் தனி சிறப்பு வாய்ந்தது. அதில் இந்த ஆடி மாதமானது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாகவும் இருக்கின்றது. சூரிய பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில், அதாவது ஜூலை 17ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களானது துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சித்திரை பாதம் 3, 4, சுவாதி, விசாகம் பாதம் 1, 2 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் துலாம் ராசி. இந்த துலாம் ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை பஞ்சமஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், ரணருண ரோகஸ்தனத்தில் ராகு, களத்திரஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தனத்தில் குரு, பாக்கியஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 11/7/2024 அன்று செவ்வாய் பகவான் களத்திரஸ்தனத்திலிருந்து அஷ்டமஸ்தனத்திற்கு மாறுகிறார். 16/7/2024 அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தனத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். துலாம் ராசியை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகளை எடுக்காமலும் அவசரப்படாமலும் இருக்க வேண்டும். மேலும் திருமணமானவர்கள் இல்லற வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை துணை உங்களை ஆதரிக்க தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்வார்கள். நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது பரஸ்பர பிரச்சனைகளை தீர்க்க உதவும். செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பது முக்கியம். மாதத்தின் பிற்பகுதியில் ஓரளவுக்கு சாதகமான மாற்றங்கள் உண்டாகும். குரு பெயர்ச்சி பெரிய நன்மைகளையும் தராது, பெரிய தீமைகளையும் ஏற்படுத்தாது. இருப்பினும் எதிர்பாராத நேரத்தில் திடீர் சாதகமான பலன்கள் குரு பகவானால் ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தையை கொஞ்சம் தள்ளி போட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் யோகா, மூச்சு பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. மேலும் செவ்வாய் பெயர்ச்சியால் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் செவ்வாய் தோஷம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பம், வருமானத்திற்கு அதிபதியான செவ்வாய் மற்றும் வாழ்க்கை துணையை குறிக்கும் செவ்வாய் கிரகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீட்டில் மறைவது இந்த விஷயங்களில் ஒரு சில பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும். பொறுமையாக விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் செலவு ஏற்படலாம் அல்லது வருமானம் குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வரவேண்டிய பணம் கிடைக்காமல் தாமதமாகலாம். பார்ட்னர்ஷிப் செய்பவர் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரிதாக எந்த விதமான பிரச்சனைகளும் நிகழாது. இருப்பினும் இடமாற்றம், வேலை மாற்றம் உள்ளிட்ட விஷயங்களில் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கும். வேலை மற்றும் தொழிலில் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக அமைந்திருக்கின்றது. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் அதிகமாக கிடைக்கும். அரசாங்கம் வகையில் எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படலாம். பற்று வரவில் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற மாதம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே அனுகூலமானதாக அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக பாதம் 3, 4 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். குருவின் பார்வைகள் விரய தன சுகஸ்தனங்களுக்கு உண்டாவதால் சுப செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர் சொந்த வீடு கட்டும் முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். பண வரவில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உங்கள் மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும்.
சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் ஆரோக்கியம் ஏற்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதின் வழியாக நன்மைகளை காணலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரம் அடைவதால் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்கும். அவர்களின் மேற்கல்வி முயற்சிகளும் வெற்றி பெறும். தம்பதிகளின் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சாரிப்பதுடன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரிப்பது யோகம் அளிக்கும். கடந்த கால நெருக்கடி மறையும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். விற்பனை இல்லாமல் தேங்கி கிடந்த பொருட்கள் எல்லாம் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்துமே முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரமும் சாதகமாகும். நினைத்ததை சாதிக்கும் நிலை ஏற்படும். தெய்வ அருள் உண்டாவதுடன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். வருமானம் பல வழிகளிலுமே வரும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். உங்கள் மனதை வாட்டிய பிரச்சனைகளும் விலகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பெரியோருடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்கும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகக்காரன் ராகுவால் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடைபெறும். மேலை நாட்டு தொடர்பு ஆதாயத்தை உண்டாக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். விற்பனை உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். மனதில் இருந்த பயம் நீங்கும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். செய்கின்ற தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பாக்கியஸ்தான சுக்கிரனால் பொருளாதாரம் உயரும். புதிய பொருளும் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். குரு பகவான் பார்வை விரயஸ்தானத்திற்கு உண்டாவதால் புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். தாய் வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் விருப்பங்கள் பூர்த்தியாகும். பணியாளர்களின் நிலை உயரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சேமிப்பு உயரும். மேலும் இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை முக்கிய முடிவுகளை எடுக்காமலும் அவசரப்படாமலும் இருக்க வேண்டும். இல்லற வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை துணை உங்களை ஆதரிக்க தங்களால் முடிந்தவரை முயற்சிப்பார்கள். நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது பரஸ்பர பிரச்சனைகளை தீர்க்க உதவும். செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பது முக்கியம். ஓரளவுக்கு சாதகமான மாற்றங்களும் உண்டாகும். குரு பெயர்ச்சி பெரிய நன்மைகளையும் தராது, தீமைகளையும் ஏற்படுத்தாது.
எதிர்பாராத நேரத்தில் திடீர் சாதகமான பலன்கள் குரு பகவானால் ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தை தள்ளி போடுங்கள். மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் யோகா, மூச்சு பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. மேலும் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் செவ்வாய் தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குடும்பம் மற்றும் வருமானத்திற்கு அதிபதியான செவ்வாய், வாழ்க்கை துணையை குறிக்கும் செவ்வாய் கிரகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீட்டில் மறைவது ஒரு சில பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தலாம். பார்ட்னர்ஷிப் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரியதாக எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வதும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் நன்மையை தரும். அதிர்ஷ்டமான எண்கள் 1, 7 மற்றும் 9. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.